Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பாசிப்பருப்பு பாயாசம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாயாசம் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 100 கிராம் பாசிப்பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்பவும் பொன்னிறமாக ஃப்ரை ஆகாமல் லைட்டாக ஃப்ரை ஆனால் போதுங்க. ஃப்ரை பண்ணும்போது பாசி பருப்புடைய வாசனை வருங்க. அந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ 1க்கு 2 வாட்டி நல்லா சுத்தமாக கழுவி இது முழு அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வேகிற சமயத்தில் ஒரு பேனை வச்சு 150 கிராம் வெல்லத்தை சேர்த்து வெல்லம் கரைய கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். பாகு பதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க, வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லம் இந்த மாதிரி கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 50 கிராம் ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கிறேங்க. இது 1க்கு 2 வாட்டி கழுவி இதை பாத்திரத்தில் மாற்றி இப்போ முழு அளவுக்கு தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு மூடி நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகிற சமயத்தில் நம்ம பாசி பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பாசி பருப்பை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பருப்பும் சேர்த்ததும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் 2 பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காய் தூளை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு தன்மை அதிகமாக தெரிய சால்ட்டு சேர்க்குறேங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே பக்கத்து அடுப்புக்கு மாற்றிட்டு இதை அப்படியே கொதிக்க விடுங்க. இது கொதிக்கிற சமயத்தில் தாளிப்புக்காக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து பொடிச்ச முந்திரி திராட்சை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் துருவி வச்ச தேங்காவை 1/4 கப் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது எல்லாம் ஃப்ரை ஆனதும் நம்ம ரெடி பண்ண பாயாசத்தில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பாசிப்பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பாசிப்பருப்பு செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த பாயாச ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.